27/4/2025ங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது ஒரு மாதம் மாதமாக நம்ம அறிவிச்சிட்டே இருந்தோங்க. எப்போவுமே சித்திரை மாதம் கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழா முன்னிட்டு நம்ம மாட்டுச்சந்தை வந்து வருட வருடம் கூடுங்க. அந்த சந்தை இன்றைக்கி கூடியாச்சுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் வரக்கூடிய நண்பர்கள் எல்லாமே நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. சந்தைக்கு தான் நம்ம இன்றைக்கி மாடுகள் கன்றுகள் ஏற்றிட்டு இருக்கிறோங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 50 கால்நடை காட்ட வருது. நிறைய விவசாய பெருமக்கள் கொண்டு வருவாங்க, வளர்த்தி விற்கிறவங்க கொண்டு வருவாங்க, வாங்கி அப்பப்போ விற்கிறவங்களும் கொண்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் kangeyamங்க. kangeyamத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 5 to 6 கிலோமீட்டரில் வந்து ஓலப்பாளையம் அப்படிங்கிற மெயின் ரோட்லேயே வந்து வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் நிறைய கூடுங்க. பேருந்து மூலிமா தஞ்சாவூர் புதுக்கோட்டையிலேருந்து வரவங்க கோயம்புத்தூர் திருப்பூர் வண்டி ஏறினீங்கன்னா கண்ணபுரம் ஓலப்பாளையம் அப்படின்னு டிக்கெட் எடுத்திங்கன்னா வந்து இறங்கலாமுங்க. மற்றபடி வண்டி வாகனத்தில் வர்றவங்க கரூர்லேருந்து நேராக கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா kangeyamத்துக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டரில் நடக்குதுங்க. இந்த கன்றுகளை நம்ம இன்றைக்கி ஏற்றிட்டு இருக்கிறோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க கண்ணபுரம் மாட்டு திருவிழா மாட்டு தாவணிக்கு வந்துருங்க. மாடுகள் கன்றுகள் நிறைய வாங்கியிருக்கிறோம், நிறைய விற்பனைக்கும் கொண்டு வருவோங்க. நம்மகிட்ட இல்லைனாலும் இன்னும் நிறைய வந்து விவசாயிகள் வியாபாரிகள் நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. பலாயிரக்கணக்கான மாடுகள் வரும். நீங்கள் ஒன்றா நேரில் பார்த்து வாங்கலாம். ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டிங்கனாலும் நம்ம இல்லைனாலும் பக்கத்தில் இருக்கிற மாடுகள் கன்றுகள் நம்மளும் வாங்கி கொடுக்கலாம். நேரில் வாங்க முடிஞ்ச அளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் காலம் நடக்குங்க. இந்த காலக்கன்றுகள்லாம் வந்து தேருக்காக தான் நம்ம ஏற்றிட்டு இருக்கிறோங்க. வேறு ஏதாவது லொக்கேஷன் கீது வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் கூட நம்ம லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றோம். நீங்கள் வந்துடலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய நண்பர்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுபோக 2 விற்பனை பதிவு காலக்கண்ணும் போட்டிருக்கிறோமுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள் ஒரு 10 கன்றுகளாட்டு இருக்குது. மாடுகள் சோ குவாலிட்டியான மாடுகள் ஒரு 10 மாடுகளுக்கு மேலே 12 மாடுகளாட்டு இருக்குதுங்க. கறவை மாடு இருக்குது, சினை மாடுகள் இருக்குதுங்க. காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள்னு நல்ல அழகான குவாலிட்டியான கன்றுகள்லாம் நிறைய வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். நேரில் வர்றவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேர்காட்டில் கட்டியிருக்கக்கூடிய மாடுகளுங்க. இதெல்லாம் ஜோடி காளைகள். ஜோடி காளைகள் நிறைய கேட்குறவங்க வந்து நீங்கள் சுற்றி பார்த்து வாங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்குது, சுற்றி பார்த்து வாங்கலாமுங்க. இங்கே நிற்கிற காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி காளையும் இருக்கும், ஜோடி காளையும் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்து திருப்தியாக வாங்குறதுக்கு உண்டான ஒரு அருமையான இடம் அப்படிங்கிறது நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழா மாட்டு தாவணி. ஜோடி காளை கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து 40, 50, 1 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கலாமுங்க. காளைகள்லாம் வந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் விலை போகுது. இன்றைக்கி 27/4/2025 இன்றைக்கி ஆரம்பிச்சுங்க. இன்னொரு ஒரு வாரம் டு 10 நாள் நடக்குங்க. அதாவது வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வரைக்கும் நடக்கும். நேரில் வர்றவங்க இன்னையிலேருந்து வர ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நாளையிலேருந்து வந்தீங்கனாலும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரலாம்.
குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க. kangeyam மாடுகளுடைய அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சுட்டு போகலாம். விவசாயிங்களுக்கு ஆரம்பத்தில் kangeyam மாடுகள் மட்டும்தான் நம்ம வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம கொங்கு நாட்டு பகுதியில். இன்றைக்கி டிராக்டர்கள் மற்ற இயந்திரங்கள்லாம் வருகையினால் வந்து மாடுகளினுடைய பயன்பாடு வந்து குறைஞ்சதுனால வந்து இன்றைக்கி kangeyam மாடுகள் வந்து நம்ம ரேக்லாக்கு பயன்படுத்துகிறோம். ஒன்று ரெண்டு உழவுக்கு பயன்படுத்துகிறாங்க. மீறி போனால் kangeyam மாடு பால், நாட்டு மாட்டு பால் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சிட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மாடுகள் கன்றுகள் வாங்கி வளர்த்துங்க. நீங்கள் கேட்குற விலையிலிருந்து அதிகமாக வாங்கணுன்னாலும் மாடுகள் கன்றுகள் இந்த தாவணியில் வாங்கலாமுங்க. இந்த சந்தையில் நீங்கள் குறைஞ்ச அளவில் வாங்கினாலும் வாங்கலாமுங்க. அது போக நம்ம வருடம் முழுவதும் டெய்லி விற்பனை பதிவும் போடுறோம். அதையெல்லாம் பார்த்து வாங்க முடியாத நண்பர்கள் வந்தீங்கனாலும் இந்த தேர் திருவிழா மாட்டு தாவணியில் வாங்கலாமுங்க. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று தெரிஞ்ச நண்பர்கிட்ட தான் கட்டிக்கிறாங்க. பிடிச்சதுன்னா கேளுங்க, நம்ம ஏதாவது பேசி கூட வாங்கி தரலாம். இல்லைன்னா முகவரி கொடுக்குறோம், நீங்களும் அந்த பக்கம் போய் வாங்கிக்கலாம். ஏராளமான கன்றுகள் வந்திருக்குதுங்க. காலக்கன்றுகள் கிடாரி கன்றுலாம் ஜோடி ஜோடியாக வாங்கணும்னு வாங்கிக்கலாம், ஒத்த ஒத்தையாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ போய் அப்படியே பார்த்துட்டு இருங்க. அடுத்தடுத்து சாப்பிட்டு உங்களுக்கு நிறைய நம்ம எடுத்து போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. சாயந்தரம் வீடியோ ஒன்று முழுமையாக என்னென்ன மாடுகள் நிறைவடைஞ்சிருக்குது, சந்தை வந்து கூடியிருக்குது, மாடுகள் வரத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து போடுறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் டெய்லியும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட தான் இருக்குது. ஒரு 21 ரூபா பட்ஜெட்டில் சொல்கிறோமுங்க. கம்பம் வந்து கொஞ்சம் வெறிகம்பாக போய் பின்னாடி கூடி வரும். கால் கருப்பு இருக்குதுங்க. நல்லா தாடக்கூடி இல்லாமல் இருக்குது. ஒரு குறுங்கால் மாட்டில் அளவான மாடாக வந்து சேருங்க. ரொம்ப பெருவெட்டு மாடாக வராது. ஒரு அளவான குறுங்கால் காளையாக வந்து சேரும். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. இதையும் பாருங்கள். இதுக்கு அடுத்து தான் வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். எப்பவும் போல் நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் கண்டிப்பாக அனுப்பிச்சி கொடுத்துடலாங்க.
வீடியோவில் விற்பனை பதிவு ரெண்டாவது பதிவாக பாட்டுருக்குது. ஒரு நேர்கொம்பை வரக்கூடிய கன்றுங்க. நல்லா சாட்டை வராட்டு இருக்கும், தாடக்குடி இருக்காது. குண்டிவால் உங்களுக்கு இந்த பேக் போர்ஷனில் அந்த பின்னாடி புட்டாணி அகலம் எல்லாமே நல்லாயிருக்கும். தாடக்குடியும் இருக்காதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 மாதம் இருக்குங்க. நேர் கொம்பில் வந்து சேரும். கால் கருப்பு தெளிவாக இருக்குது, வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. குறைபாடு கழிப்பு சொல்லி இல்லாமல் தாடக்குடி இல்லாமல் நெட்டு நீளத்தில் நல்ல கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யணுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 ரூபா பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணுக்கு எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம தேர் தாவணிக்கு கொண்டு வந்துட்டோமுங்க. மாட்டு திருவிழா தாவணிக்கு வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் பாருங்கள். ஒவ்வொன்றா வீடியோ பதிவு நாளையிலேருந்து எப்பவும் போல் ரெகுலராக நம்ம போடுறோமுங்க. நன்றி, வணக்கம்.